சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையிலான போர்டர் கவாஸ்கர் முதலாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருக்கிறது. ஐந்து போட்டிகளை கொண்ட முதலாவது போட்டி பெர்த்தில் நடைபெற்றது. இதன் போது முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி தமது முதல் இன்னிங்ஸில் நூற்றி ஐம்பது ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனையடுத்து துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி தமது முதல் இன்னிங்ஸில் நூற்றி நான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. இந்த நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு நானூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று ஆட்டத்தை இணைத்துக் கொண்டது. இதன் அடிப்படையில் இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி இருநூற்றி முப்பத்தி எட்டு ஓட்டங்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் காரணமாக அந்த அணி இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களால் தோல்வியடைந்தது. போர்டர் கவாஸ்கர் ஐந்து போட்டிகளை கொண்ட முதலாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதன் அடிப்படையில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அளவில் இந்திய அணி முன்னிலை வைக்கிறது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் டெஸ்ட் கிரிக்கெட் இறுதி ஆட்டத்தில் பங்கேற்க வேண்டுமாக இருந்தால் இந்திய அணி இந்த போட்டித் தொடரில் நான்கு போட்டிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் முதலாவது போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய அணி அடுத்த மூன்று போட்டிகளில் வெற்றி பெறுமாக இருந்தால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் டெஸ்ட் கிரிக்கெட் இறுதிப் போட்டியில் அது பங்கேற்பதற்கு வாய்ப்பாக அமையும். அல்லது ஏனைய அணிகளை நம்பி இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு செல்ல வேண்டிய வாய்ப்பு ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் முடிவுக்கு வந்திருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக இந்த ஏலம் இடம்பெற்றது. இந்த மெகா ஏலத்தில் அறுபத்தி இரண்டு வெளிநாட்டு வீரர்கள் உட்பட்ட நூற்றி எண்பத்தி இரண்டு வீரர்கள் வாங்கப்பட்டுள்ளார்கள். இதற்காக அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது தசம் ஒன்று ஐந்து கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஐபிஎல் ஏலத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பதினோரு வீரர்கள் பல்வேறு அணிகளுக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த மெகா ஏலத்துக்கு முன்பாகவே தமிழ்நாட்டு அணியின் வருண் சக்கரவர்த்தி கே கே ஆர் அணிக்காக பனிரெண்டு கோடி ரூபாய்க்கும், குஜராத் அணிக்காக சாய் சுதர்சன் பதினோரு கோடி ரூபாய்க்கும், ஷாருக் கான் நான்கு கோடி ரூபாய்க்கும் தக்க வைக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மெகா ஏலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒன்பது தசம் ஏழு ஐந்து கோடிக்கு வாங்கப்பட்டார். அதே போல ஹைதராபாத் அணிக்காக ஆடி வந்த நடராஜன் இந்த முறை டெல்லி அணிக்காக பத்து தசம் ஏழு ஐந்து கோடிக்கும் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். குஜராத் அணிக்காக ஆடி வந்த விஜய் சங்கர் இந்த முறை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக ஒன்று தசம் இரண்டு கோடி ரூபாவுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். வாஷிங்டன் சுந்தர் மூன்று தசம் இரண்டு கோடி ரூபாவுக்கும் சாய் கிஷோர் இரண்டு கோடி ரூபாய்க்கு குஜராத் அணியாலும் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளனர். இதன் மூலமாக நான்கு தமிழ்நாட்டு வீரர்கள் குஜராத் அணிக்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார்கள். அதே போல தமிழக வீரர் மணிமாறன் சித்தார்த் கடந்த ஆண்டை தொடர்ந்து இந்த பருவத்திலும் லக்னோ அணிக்காக முப்பது லட்சத்துக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார். ஹரியானாவை பூர்வீகமாக கொண்ட குர்ஜப்னீத் கடந்த ஏழு ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலிருந்து விளையாடி வருகிறார். அண்மையில் தமிழக ரஞ்சி அணிக்காக அறிமுகமான அவர் இரண்டு தசம் இரண்டு கோடி ரூபாவுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் வாங்கப்பட்டார். தமிழ்நாட்டின் ஆண்ட்ரே சித்தார்த் முப்பது லட்சம் ரூபாவுக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் வாங்கப்பட்டிருக்கிறார். இந்த முறை தமிழக அணியின் முருகன் அஸ்வின், சோனு யாதவ், சந்தீப் வாரியார், ஹரி நிஷாந்த், ஜெகதீசன் those, Ranjan பால், ஜதாவத் சுப்பிரமணியம், பாபா இந்திரஜித், பாபா அப்ரஜித் உள்ளிட்ட ஏராளமான வீரர்கள் ஏலத்தில் வாங்கப்படவில்லை. அடுத்த பருவத்தில் இன்னும் அதிகளவில் தமிழக வீரர்கள் ஏலத்தில் ஒப்பந்தத்தை கைப்பற்றுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.